ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு வாங்க பார்ப்போம். காளான் பிரியாணி, அதுக்கானது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. தயிர் பாக்கெட்லேருந்து எண்ணெய் பாக்கெட் வரைக்கும் எல்லாம் கழுவி நீட்டாக தான் செய்வேன். காலிஃப்ளவர் பாப்பாங்களுக்கு பிடிக்கும், அதுவும் பாவக்காய் சில்லியும் பிடிக்கும். சரி, ரெண்டுமே கேட்குறாங்க, செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கோம். என் மாமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னாரு. சரிங்க அப்படின்னு சொன்னதும் எங்கள் வீட்டுக்காரர் தான், மாமான்னு தான் கூப்பிட்ணும். இப்போ காளான் பிரியாணிக்காக எல்லாம் தாளிச்சிட்ருக்கிறாரு. என்னென்ன தேவையோ அது எல்லாம் நீட்டாக செஞ்சு கொடுப்பாரு. 3 பாப்பாங்களுக்குமே என்ன கேட்குறோமோ அதை தான் நான் சமைப்பேன். சரி, இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அப்படின்னாரு. சரி மாமா அப்படின்ட்டேன். பாருங்கள், நீட்டாக சமைச்சிட்ருக்கிறாரு. காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் பொரிச்சிட்ருக்கிறாரு. பாவக்காய் சில்லியும் போட்டாச்சு. தயிர் பச்சடிக்கு வெங்காயம் கட் பண்ணிட்டாரு. வாங்க இலையில சாப்பாடு போட்டு பார்ப்போம். 2 பழம் வச்சாச்சு. பாவக்காய் சில்லியும் வச்சாச்சு. காலிஃப்ளவர் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாவக்காய் ப்ளைனாக பொரித்து மிளகு உப்பு மட்டும் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட். காலிஃப்ளவர் பொரித்ததும் வைக்கிறாரு. சுட சுட தயிர் வச்சாச்சு. சுட சுட சாதமாக இப்போ வைக்கிறாரு. அவர் சோறுன்னு சொல்லுன்னு சொல்லுவார். சூடான காளான் பிரியாணி வைக்கிறாரு.